Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் 15 78வது சுதந்திர தின விழா நாடெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்குது. டெல்லியில் பிரதமர் உரையை பார்த்துருப்பாங்க. சுருக்கமாக ஒரே வார்த்தை, 40 கோடி மக்கள் இருந்தபோது உலகத்தின் வல்லாதிக்க நாடு என்ற பிரிட்டிஷை ஓட வைத்து விடுதலை பெற்ற இந்த இந்திய மக்கள் 140 கோடி இருக்கும்போது வல்லரசாக மாற்ற முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. இலக்கு 2047, ஒரு நூற்றாண்டு. இந்த 2047க்குள்ளார உலகத்தின் முதன்மையான ஒரு நாடு என்பதில் இந்தியா இருக்கும், மாற்று கருத்து இல்லை அப்படின்லாம் நிறைய பேசியிருந்தார். வரவேற்கத்தக்க பல வரலாற்று நிகழ்வுகளை குறிப்பிட்டிருந்தார். வரவேற்கக்கூடிய விஷயந்தான், அதை பாராட்ட வேண்டிய விஷயம், ஒன்றும் இல்லை. ஆனால் அம்பானி அதானிகள் மட்டுமே நாட்டின் வளர்ச்சி என்று இருந்துவிடக்கூடாது என்ற ஒரு வார்த்தையை நம்ம இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். அப்படியே இங்கே வந்தோம்னா, இன்னும் காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, கிராமத்தில் பேசுவாங்க, அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. இங்கே கோட்டையில் கொடியேற்றுற உரிமையை வாங்கி கொடுத்தது கருணாநிதி அப்படின்னு இங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. சுதந்திர தின விழாவில் 4வது ஆண்டாக முதலமைச்சர் மு.க. Stalin அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்பதை பற்றி திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்து அந்த திட்டங்கள் எல்லாமே என்னென்ன திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்தோன்றதை பற்றி பேசியிருந்தார். சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மணிமண்டபம் வச்சிருக்கிறத பற்றி பேசியிருந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக முதன்மையாக சொன்னது, இந்தியாவிலேயே முதல் முறையாக மாநில முதலமைச்சருக்கே தேசிய கொடியை சுதந்திர தின நாள் என்று ஏற்றக்கூடிய உரிமையை பெற்று கொடுத்தது, பெற்றது அது ஒரு சுதந்திரம்தான். அதை செய்தவர் நூற்றாண்டு கலைஞர், திராவிட மாடலுடைய இதுவாக இருக்கக்கூடிய நூற்றாண்டு கலைஞர் ஐயா மு. கருணாநிதி அப்படின்றத பற்றியும் பெருமையாக பேசியிருந்தாங்க. கரெக்டு. ஒரு பக்கம் கொடியை ஏற்றுவதற்கு மட்டுமாக மாநில உரிமையை பெற்றுக் கொடுத்த அதே கலைஞர் தான், அந்த நூற்றாண்டு கண்ட கலைஞர் அவர்கள் தான் இதுவரைக்குமான தமிழ்நாட்டு உரிமையை கொஞ்சம் கொஞ்சமாக அடகு வச்சு ஒன்றிய அரசிடம் விட்டு கொடுத்துட்டாரு. கட்சி தீவிலிருந்து தொடங்கி அப்படின்றத சொல்லலாம். ஆளுநர் உரையிலும் அதை குறிப்பிட்டு இருக்கிறாரு. அதனால் ஆளுநர் உரையில் வந்துட்டு இந்த ஒரு வார்த்தை வந்துட்டு திராவிட மாடல் எப்படிலாம் உரிமையை விட்டு கொடுத்ததுன்னு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதில் பிடுங்கினதில் பங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் இருக்கிறது என்பதை ஆளுநர் உணரல.
திராவிட மாடல் 18 ஆண்டு காலம், 18 ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒன்றிய அரசோடு கூட்டணியில் நேரடியாக பங்கு வைத்திருந்தவர்கள் அவர்கள் அங்கம் வைத்துட்டு இருந்தாங்க, மந்திரி பதவியில் பங்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய அளவில் கூட்டணி ஆட்சின்ற மாதிரியான ஒரு முறையில் 18 ஆண்டுகள் நேரடியாகவும் மறைமுகமாக ஒரு 3 ஆண்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒன்றிய அரசோட நீண்ட காலம் பயணித்தது மாநில கட்சின்ற அடிப்படையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட மாடல் அரசு, இதுதான் அவங்க தான் இருந்திருக்காங்க. அப்போ அந்த மாநில உரிமை கொடியேற்றுவதற்கான உரிமையை பெற்றுக் கொடுத்ததை தவிர மீது எல்லாத்தையும் விட்டு கொடுத்தது யார் அப்படின்னா அதுக்கு முக்கிய பங்காளிகள் இவர்கள் தான் அப்படின்ற இந்த நேரத்தில் சொல்லணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம் அப்படின்னு நிறைய பேர் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. நாங்கள் படிக்கிறப்ப கூட அதுதான் சொல்லி கொடுத்தது. உண்மை வரலாறு அப்படி இல்லை. அமைதி வழி புறக்கணிப்பு போராட்டம், அமைதி போராட்டம், ஒத்துழைமை இயக்கம் அப்படின்றதுலேயே ரத்த ஆறு ஓடியது அப்படின்றது தான் உண்மை. குறிப்பாக ஆகஸ்ட் 15 சுதந்திர தின நாள் பிரிவினை என்பதற்கு முன்பாக இருந்த மிக பெரும் ஒரு கலவரம். விடுதலை போராட்ட இயக்கங்களில் பட்ட சித்திரவதையை விட, இழந்த உயிரை இழப்பை விட அந்த பிரிவினை என்பது பல மடங்கு, பல நூறு மடங்கு விலை கொடுத்து தான் இந்த விடுதலை இந்தியா வந்து பெற்றிருக்கிறது அப்படின்றத அதை யாருமே பேசுறதில்லை. அதனுடைய மறுபக்கம் வந்து இரத்த ஆறு, இரத்த கரைகள் தேசம் முழுக்க படர்ந்திருக்கிறது. வலி நிறைந்த ஒரு பெரிய சுதந்திரம், விடுதலை சுதந்திரம் என்பது சாதாரணமாக இல்லை. 1946 ஆகஸ்ட் 16 அப்போவே கொல்கத்தாவில் வந்து முஸ்லீம் லீக் வந்து ஒரு பிரகடனம், பாகிஸ்தான் பிரிவினையை ஏற்க வேண்டும், சுதந்திரத்துக்கு ஒரு ஆண்டு முன்பாகவே மிக பெரும் வந்து ஒரு பிரகடனம் பண்ணி வாள்களின் வாரம் அப்படின்னு சொல்லிட்டு, இரத்த வாள்கள் இருக்குல்ல, கொடு வாள், அந்த வாள்களின் வாரம். ஏன்னா அவ்வளவு பெரிய படுகொலை, ஆயிரக்கணக்கில் இரு தரப்பும் வெட்டி அதில் அதிக பெரும்பான்மை இந்தியர்கள், இந்து மக்கள் அப்படின்றது, இந்த பக்கம் இஸ்லாமிய மக்கள், மிக பெரும் கலவரம் முதன் முதலாக கொல்கத்தாவில் வந்து நடக்குது. இந்தியா அதிர்ந்து போகிறது. காங்கிரஸ்வாதிகள் காந்தி உள்பட அத்தனை பேரும் உறைந்து போகிறார்கள். விடுதலையினுடைய இந்த பிரிவினையினுடைய இந்த தாக்கம் இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொதிச்சு போகிறாங்க. ஒன்றும் செய்ய முடியல. பிரகடனம் செய்கிறார் உங்களுக்கு வந்துட்டு முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் முகமது அலி ஜின்னா அவர்கள். அப்போ அறிவிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பெரும் கலவரம் அது வந்து இதுதான் தொடக்கம், இப்படி தான் இருக்கும், நாங்கள் வந்து பாகிஸ்தான்றதை டிக்ளேர் பண்ணுறோம், தனி நாடு அப்படின்றது. அதுக்கு அப்படியே நீங்கள் திரும்ப அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வந்து இன்னொரு வேலையும் மறைமுகமாக செய்து அது பின்னாடி சொல்ல வரோம். அடுத்த ஆண்டு 47 பிப்ரவரி 20ஆம் தேதி வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷினுடைய அதிகார வர்க்கம் பிரதமருடைய அந்த பிரிட்டிஷனுடைய பிரதமர் கிளெமென்ட் அட்லி அப்படிங்கிறவர் 1946 பிப்ரவரியில் வந்து 47 பிப்ரவரியில் ஒரு அறிவிப்பை வந்து சொல்கிறாரு. 1948 ஜூன் மாத வாக்கிற்குள்ளாக நாங்கள் இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்து விடுவோம் சொல்லிட்டு ஒரு நீண்ட காலம் வைக்கிறார். கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் வந்து வைக்கிறார். அப்போவே பிரிவினை என்பது மிகப்பெரிய அளவில் வந்து தொடங்கி விடுது.
அப்போ இந்த ஓராண்டு 48 தான் அவர் என்ற 48 ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஆனால் அதுக்கு அடுத்த உடனே 5 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1947 பிப்ரவரி 20 பிரிட்டிஷனுடைய இந்த இளவரசர் அப்படி அறிவிக்கிறார் பிரதமர் அங்கே. உடனே அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 48 ஜூன் 8 அப்படின்னு வைக்கிறாரு. ஜூன் மாதம் 8ஆம் தேதி தான் சுதந்திரம் கொடுக்கறதாக இருக்கிறோம், அதுக்கு முன்பாக முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னு. ஏன்னா கால அவகாசம், இந்த பிரிவினை எல்லை வரைகோடு, அதுக்கடுத்தது இரு தரப்புகளும் வந்து பெரிய மோதல் வந்துடக்கூடாது என்பதற்கான நீண்ட கால திட்டம் அப்படின்றாரு. ஆனால் அதுக்கு முன்பாக வந்து 47 மார்ச் வாக்கிலே வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு இங்கே வந்துடுறாரு. 1947 மார்ச்லேயே இங்கே வந்துடுறாரு. மார்ச்சில் வந்து ரொம்ப அவசர கதியில் வெறி பிடித்தனமாக அப்படின்னு சொல்லிட்டு பிரபலமான வரலாற்று ஆசிரியர், அமெரிக்க வரலாற்று ஆசிரியர் வேல்பர்ட் அப்படின்றவர் வந்துட்டு ஷேம்ஃபுல் பிளட்டு அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து எழுதுறாரு. அதில் ஒரு வெறிபிடித்தனமாக மவுண்ட் பேட்டன் வந்து 5 மாதங்கள் மட்டுமே அவகாசம், எதுவுமே இல்லை, மிக ரகசியமாக எல்லை கோடுகள் பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை என்றால் அதுக்கான பிரிந்த பிறகு எப்படி இருக்கணும், என்ன எல்லை கோடுகள்ன்றது கூட அதை ஒருத்தர் வந்து வரைய வைக்கிறார். மிக ரகசியமாக அது காக்கப்படுகிறது அப்படின்றார். அப்போ இருதரப்பு எல்லைப்புற மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி, வெறுப்பு என்னவாக இருக்கும், இதுவாக இருக்கும் அப்படின்ற ஒரு புகைச்சல் மூன்று பெரும் நெருப்பாக பற்றிக்கிட்டே இருக்குது ஒரு கட்டத்தில். இதெல்லாம் வந்து காரணம் வந்து அதே நேரத்தில் வந்து என்ன சொல்ல வராங்க பின்னாடி, அந்த காலகட்டத்தில் மகாத்மா காந்தியை தவிர congress கட்சி இன்னும் மற்றவர்கள் எல்லோரும் அதில் இருக்கக்கூடிய பிரதான தலைவர்கள் எல்லோரும் சோர்ந்து போயிருந்தாங்க. இருக்கும்போதே விரைவில் சுதந்திரம் என்றதை பார்த்துடணும், அதனுடைய பக்க விளைவுகள் அதனுடைய பின் விளைவுகள் எப்படியாக இருக்குன்றதை பற்றியெல்லாம் கவலை, சுதந்திரம் அப்படின்னு ஒன்று வாங்கிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பின்னாடி எழுதுகிற என் தேசம் என் மக்கள்னு சொல்லிட்டு அத்வானி எழுதுகிற அந்த புத்தகத்தில் குறிப்பிடார். அவர்களை நான் குறை சொல்லவில்லை, ஒரு சோர்வு மனப்பான்மை வந்து விட்டது. தவிர மற்ற எல்லா தலைவர்களும், காந்தியை தவிர மற்ற எல்லா தலைவர்களையுமே மவுண்ட் பேட்டன் வந்துட்டு நம்ப வைத்து விட்டார். தீர்வு ஒரே தீர்வு, எல்லை பிரிவினை, இந்த பிரிவினைவாதம், பாகிஸ்தானை பிரிச்சிடணும் அப்படின்றது தான். இது ஒன்று மட்டுமே விரைவான முடிவாக தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற தலைவர்கள் எல்லாம் மவுண்ட் பேட்டன் பிரபு போலியாக நம்ப வைத்து விட்டார்கள். அதனுடைய தாக்கத்தை இவர்கள் மற்ற தலைவர்கள், நேரு உள்ளிட்ட தலைவர்கள் வந்து விரும்பலை. காந்தி மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள், உங்களுக்கு முகலாயர்கள் காலகட்டத்தில் ஒரு 400-500 ஆண்டுகள், அதுக்கு பிறகு பிரிட்டிஷினுடைய அந்த இந்தியாவில் பிரிட்டிஷினுடைய ஆதிக்கத்தின் கீழ் ஒரு 300 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் இந்த மண்ணில் ஒன்றாக இருந்த இந்து முஸ்லீம் மக்கள் ஏன் பிரிவினை என்ற அந்த விடயத்துக்குள்ளாக வருகிறார் அப்படின்னாக்கா, முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய முஸ்லீம் கட்சியை நடத்திக்கிட்டு இருந்த பாகிஸ்தானுடைய முகமது அலி ஜின்னா அவர்கள் முழக்கம், அவருடைய முன்னெடுப்பு, அவருடைய போராட்டம், இல்லை இல்லை இதற்கு சுதந்திரத்துக்கு பிறகு உங்களுக்குள்ளாக ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சுதந்திரத்துக்காக போராடுறோம், ஒன்றுபட்டு தான் போராடுறோம், இந்திய மக்களாக தான் போராடுறோம், ஆனாலும் உங்களுடன் இணைந்து இருப்பதில் நிறைய சிக்கல்கள் இருக்கிறது, எங்களுக்கு தனி நாடு என்ற கோரிக்கை அப்போ வந்து வைக்கிறார்.
அதனுடைய தாக்கம் வந்து இப்படி இருக்குது. அது பின்னாடி வந்துட்டு அந்த அமெரிக்க எழுத்தாளர் வந்துட்டு எழுதுறார், வேர்ல்டு பட் அந்த ஷேம்ஃபுல் பிளட் அப்படின்றதுல எழுதுறார் அவர் வந்து the last empire, பிரிட்டிஷனுடைய லாஸ்ட் எம்பையர்னு அந்த வாக்கியம், அந்த புத்தகம் அதை எழுதுறாரு. இது திட்டமிட்ட ஒரு சதியாகத்தான் பார்க்கப்படுகிறது, பிரிட்டிஷனுடைய சதி இதில் இருக்கிறது அப்படின்றார். அவசர காலகட்டத்தில், அதுவும் இல்லாமல் தொடக்கத்திலிருந்தே இந்த பிரிவினைக்கான தூபம் போட்டதில் பிரிட்டிஷனுடைய பங்கு 1857இல் முதல் சுதந்திர போர் பிரகடனம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கின அந்த காலகட்டத்திலேயே, இன்னும் சொல்லப்போனால் வரலாற்று ரீதியாக முதல் சுதந்திர போர் என்பது தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் தான் ஏற்பட்டது. வேலூருடைய சிப்பாய் கலகம் தான் அவங்களுக்கு அதை வந்து முதன்மையாக. ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் வடக்கு தான் தொடங்கினதா பிந்தைய காலகட்டத்தில் ஜாலியன் வாலாபாக் அதை ஒட்டி அந்த விஷயங்களை வந்து சொல்ல வராங்க. அதற்கு முன்பாக மன்னர்கள் ஆட்சி காலத்திலே இங்கே தீரன் சின்னமலை உள்ளிட்டவர்கள் அந்த காலகட்டத்திலிருந்து பிரிட்டிஷாரை முதன் முதலாக எதிர்த்தது தென்னிந்தியாவில் தமிழர்கள் தான். முதல் சுதந்திர போராட்டத்தினுடைய இது வந்துட்டு வெள்ளூர் கோட்டையில் நடந்த அந்த சிப்பாய் கலகம் அப்படின்றத பற்றி தான் நிறைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இந்த வரலாற்றை மாற்றி எழுத வேண்டும் என்று டெல்லியினுடைய இப்பத்திய அரசு வரைக்கும் கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. அதை மாற்றுற மாதிரி தெரியல, அது வேற பக்கம் இருக்கட்டும். இப்படி ஒரு பெரிய சுதந்திர போராட்டம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும்போது பிரிட்டிஷ் அப்போவே திட்டமிட்டது, ஒன்றுபட்ட இந்தியாவாக இவர்களிடம் ஒப்படைக்கக்கூடாது, பிரிவினை இந்தியாவாக, பிரித்த இந்தியாவாக அப்படின்றத பற்றி திட்டமிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த பிரதமர் வந்து அதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, 47 மார்ச் மாதம் மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியா அவசர கதியில் வந்து இந்த 5 மாதத்தில் அவகாசம் எடுத்துக்கிட்டு அவசர அவசரமாக வெறித்தனமாக வந்து இதை பிரித்தாலும் சூழ்ச்சியை செய்து பிரித்து விட்டார். அது பெரிய ஒரு காரணம் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லை, இதனுடைய பெரிய பயங்கரமான பின் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது பற்றியும் சிறிதும் அக்கறை ஏதும் கவலைப்படாமல் முடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு அந்த எழுத்தாளர், வரலாற்று ஆசிரியர். மிகப்பெரிய ஒரு படுகொலை நடக்க, சகோதர படுகொலை அப்படின்னு சொல்ல வராங்க. இந்து முஸ்லீமினுடைய அந்த படுகொலையில சகோதர படுகொலை மிகப்பெரிய அளவில் நடக்கும். அதை வந்து அந்த எல்லாமே தெரிஞ்சிருந்தது, இப்படிலாம் நடக்கணும் தெரிஞ்சிருந்தது, ஆனாலும் நடத்தி முடித்தார் மவுண்ட் பேட்டன். அவர் செய்த சூழ்ச்சி தான் நிற்கும் வந்து பாகிஸ்தான் இந்து அப்படின்னு இந்தியா அப்படின்னு ரெண்டு பக்கமும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுக்கு காரணம் சூழ்ச்சி. இது அப்போவே திட்டமிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவர் புக்கில் மிக விரிவாக வந்து எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கலவரம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அதை தடுப்பதற்கான திட்டங்கள் எதுவும் தம்மிடம் இல்லை என்று தெரிந்தே இந்த பிரிவினைக்கு மிக வேகமாக காய் நகர்த்தினார் மவுண்ட் பேட்டன் பிரபு அப்படின்றாரு. அது நிறைய காரணங்கள் வந்து சொல்ல வராங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்திய பிரிவினைக்கு முஸ்லீம் லீக் மட்டுமே காரணம் இல்லை. அதே வரலாற்று ஆசிரியர் பிறகு எழுதுறாரு, முஸ்லீம் லீக் மட்டுமே காரணம் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரிட்டிஷனுடைய அந்த ஆதிக்கம் உங்களுக்கு 1857 சொன்ன இல்லை முதல் போர், அப்பத்திலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக திட்டமிட்டு இவர்களை ஒன்றுபட்டவர்களாக விட்டு வைத்து விட்டு செல்லக்கூடாது, பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து அப்போவே அவர் செய்ய தொடங்குறாருன்ற புத்தகத்தில் அவங்க தான் போட்டு தோல் உரிக்கிறாங்க. ஆங்கில எழுத்தாளர்கள் தான் நிறைய தோல் உரிச்சிருக்கிறாங்க. தி மிட் நைட் ஃப்ரீடம் என்று இரண்டு பத்திரிகையாளர்கள், வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள் எழுதுகிற நள்ளிரவு சுதந்திரத்தில் கூட இதெல்லாம் நிறைய இரு பக்கமும் ரத்த ஆறு ஓடியது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கிருந்த முஷரப் வந்து அங்கே அகதியாக போனதும், அங்கிருந்த அத்வானி சிந்து பகுதியில் இருந்த அத்வானி அகதியாக உங்கள் ஓடி வந்ததும் இந்த வரலாற்று பின்னணியில் இருந்தது. பின்னாடி அவர்கள் இரண்டு பேரும் அந்த நாட்டு அதிபராக அவரும் இந்த நாட்டினுடைய துணை பிரதமராக அத்வானி அவர்களும் இருந்தபோது பரஸ்பர நட்பு பாராட்டி அவர் இங்கே வந்து இந்த பகுதியெல்லாம் தான் படித்த பள்ளியெல்லாம் முஷாரப் பார்த்துட்டு போனது, இவர் அங்கே போய் தான் இருந்து வாழ்ந்த பகுதி, படித்த பகுதி, கல்லூரி, ஆங்கில அது கிறித்துவ கல்லூரி, இப்படி எல்லாமே வந்து பார்த்துட்டு வந்த வரலாறுலாம் பின்னாடி இருக்குது. எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, இந்த ஆகஸ்ட் 15 என்பதற்கு முன்பாக, விடுதலைக்கு முன்பாக அதுக்கு பின்பாகவும் பார்த்தீங்கன்னாக்கா ரத்த ஆறு ஓடியது எல்லை பகுதியில். லட்சக்கணக்கான மக்கள். அது பின்னாடி வந்து சொல்ல வராரு, இந்தியாவின் மதத்தின் பெயரால் துண்டாட விடமாட்டோம் என்று தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருந்த congress தலைவர்கள் பின்னாடி நேருவே வந்து சொன்னார், 2 மடங்கு விலையை நாங்கள் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவர்கள் வந்து பின்னாடி ஒரு கட்டத்தில் வந்து சொல்லி ரொம்பவும் வருத்தப்படுறாரு. நாங்கள் பிரிவினை பற்றி முடிவு செய்தபோது பிரிவினைக்கு பிறகு இந்த இருதரப்பு கொலைகள் நிகழும் என்று நாங்கள் யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. இந்த மாதிரி சம்பவம் நிகழக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் நாங்கள் பிரிவினைக்கு ஒப்புக்கொண்டோம். அதற்காக நாங்கள் 2 மடங்கு விலையை கொடுத்து விட்டோம். ஒன்று முடிவு அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியான விலை எனலாம். ரெண்டாவது வந்துட்டு நினைத்து பார்க்க முடியாத மனித உயிர் சொத்து இழப்புகள் அப்படின்ற நினைத்து பார்க்க முடியாத சுதந்திர போராட்டத்துக்காக வேண்டிய தியாகம் செய்த உயிர் தியாகம் செய்த மடங்கை விட பல மடங்கு வந்து இந்த பிரிவினையின் போது இருதரப்புலையும் ரத்த ஆறு ஓடியது. முஸ்லிம்களும் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள், இந்துக்களும் கோரமாக படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதை நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேருவே பின்னாடி வந்து வருத்தப்பட்டு அவர் சொல்றாரு. பிந்தின காலகட்டத்தில் 48 வாக்கில் இப்படிலாம் நடக்குன்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா RSS இயக்கம் வந்துட்டு எல்லை பகுதியில் மிகப்பெரிய ஒரு அளவில் உள்வாங்கப்பட்டு அந்த இந்துக்கள் அகதிகளாக ஓடி வரக்கூடியவர்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்தாகணும் அப்படின்னு முகாம் போட்டு பிரித்து அந்தந்த பகுதியில் வந்து கொடுத்து அவங்களுக்கு வேண்டியப்பட்ட உதவிகள் இப்படின்னு பெரிய அளவில் தாக்கத்தை வந்து செய்துக்கிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டத்தில் இந்த தலைவர்கள். என்ன காரணம்னாக்கா அரசு இயந்திரம் முற்றாக முடங்கிவிட்டது. அது நாம சொல்லலை, அந்த புத்தகத்தில் வந்து பிறகு வந்து உங்களுக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் உள்துறை அமைச்சராக இருந்தவர் வந்து சொல்கிறாரு, பிரிவினைக்கு சம்மதிக்கவே கூடாது, சமுத்திரத்தை நாங்கள் சம்மதிச்சிருக்கவே கூடாதுன்றாரு. சமுத்திரத்தை அல்லது நதி நீரை நீங்கள் யாராவது பிரிக்க முடியுமா? முடியாது. ஆனால் அந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்கிறாரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் இப்படி தனி மனிதனுடைய உயிருக்கும் சொத்துக்கும் பாதுகாப்பு மானப்பங்கு அந்த விஷயங்களுக்கும் வந்துட்டு நிறைய பாலியல் வல்லுறவு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. வரலாற்று அதெல்லாம் திரும்பி பார்க்கும்போது இன்னைக்கு இந்த சில பேர் சொல்லுவாங்க, ரத்தமின்றி யுத்தமின்றி விடுதலை ஒன்று பிறந்ததுன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக சொல்லிட்டு இருப்பாங்க. எவ்வளவு விலையை கொடுத்து இந்த சுதந்திரம் வந்து பெற்றிருக்கிறோம் அப்படின்றதுக்கான காரணம் நிறைய இருக்கிறது. அப்போ வந்து வல்லபாய் சொல்கிறாரு வந்துட்டு, இப்படி எதுவும் ஒட்டுமொத்த எல்லாருக்குமான பாதுகாப்பாக எங்களால் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். எல்லா தனிநபர்களின் உயிரையும் மானத்தையும் காப்பாற்றுகிற நிலையில் அரசாங்கம் இல்லை. சர்தார் வல்லபாய் பட்டேல் அதே அந்த காலகட்டம் சுதந்திர காலகட்டத்தில் அவர் வந்து சொல்கிறாரு. பின்னாடி ஒரு காலகட்டத்தில் எல்லாம் சொல்கிறாரு, 48 அந்த அந்த வாக்கில் வந்துட்டு RSS மீது வந்து சொல்லும்போது சொல்கிறாரு, RSS சுயநல நோக்கத்துடன் செயல்படவில்லை, அமைதியை நிலைநாட்டுவதில் அரசாங்கத்தின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்ற சூழ்நிலையில் அவர்களை செயல்பட வைத்திருக்கின்றது. தனது சொந்த கட்சியை சேர்ந்த சிலருக்கு எச்சரிக்கையும் செய்தார். congress இருக்கக்கூடிய சில பேருக்கு வல்லபாய் பட்டேல் வந்து நீங்கள் தப்பான நோக்கத்தில் அவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதனால தான் வந்து வல்லபாய் பட்டேல் RSS பின்னணியில் தான் இருந்துட்டு இருக்கிறாரு. இன்றைக்கும் அவர் மேலே விமர்சனம் இருக்குது. அவர் சொல்ல வந்த விஷயம் வேறு அப்படின்னா அன்றைக்கி இருந்த வரலாற்று பதிவாளர்கள் வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. காரணம், அவ்வளவு பங்கை வந்து RSS அன்று எடுத்துக்கொண்டிருந்தது. பிந்தன காலகட்டத்தில் அவர்கள் எப்படி மாறி இருக்காங்கன்றது வேற விஷயம். அதனால் வந்து பட்டேல் வந்து அந்த மாதிரி சொல்கிறாரு, நீங்கள் ஏதோ ஒரு கலவர கும்பல், ஒரு கலவரக்காரர்கள் என்று ஒரு தடியை வைத்து அவர்களை கலைத்து விட முடியும், ஒடுக்கி விட முடியும்னு நினைக்கிறீங்க. இல்லை, அவங்க தேசப்பற்றோடு இந்த இந்தியாவினுடைய எல்லா அம்சத்திலையும் பங்கெடுத்து கொண்டவர்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறது மட்டும் இல்லை, பிறகு வந்து பாகிஸ்தான் யுத்தம், உடனடியாக பாகிஸ்தான் யுத்தம் ஒரு கட்டத்தில் வந்து காஷ்மீர் ஆக்கிரமிப்பு, அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீனாவுடைய யுத்தம், இந்த இது ரெண்டிலுமே பார்த்தீங்கன்னாக்கா RSS உடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலை. பிரதமர் நேரு வந்து பின்னாடி வந்து ஒரு சுதந்திர தின விழாவில் RSS அந்த சேவர்கள் இருக்காங்களா, அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை போட்டு அரை ட்ரௌசர் போட்டு அந்த உடையோடு 3000 பேரை இந்த சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் அங்கே அணிவகுப்பு செய்ததில் அவர்களுக்கும் அழைப்பு விடுத்தார். காரணம், அவங்களுடைய பங்களிப்பு அப்படியெல்லாம் இருந்ததுன்னு அன்றைக்கி பேசப்பட்டது. இதெல்லாம் வந்து அன்றைக்கி டெல்லியில் நடந்துகிட்டு இருந்த விஷயம். என்னது இதுக்கெல்லாம் நம்ம சொல்ல வரோம்னாக்கா, இப்படி கிட்டத்தட்ட எல்லோரும் ஒன்றாகத்தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. RSS பற்றி சொல்லும்போது ஒன்று சொல்கிறாங்க, மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு சம்பவம். அப்போ வந்து தர்மராஜா அப்படிங்கிறவர் தர்மரை சொல்கிறார். அவர் வந்து சொல்லும்போது, இவர்களை அவமானப்படுத்துவதற்காக பாண்டவர்கள் வந்து, அதாவது துரோணாச்சாரியனுடைய அந்த இவர்கள் 100 பேரும் வருகிறார்கள். வரும்போது அவங்க இன்னொரு கும்பல்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அப்போ பஞ்ச பாண்டவர்கள் வந்து தர்மர் சொல்கிறாரு, துரோணர்கள் அவர்களுக்கும் நம்மன்னு பார்க்குறப்ப நம்ம 5 பேர், அவங்க 100 பேர். ஆனால் பொது எதிரிக்கும் நமக்குன்னு பார்க்குறப்ப நம்ம 105 பேர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் நீங்கள் உடனடியாக சென்று அந்த 100 பேரையும் அந்த கந்தர்வர்கள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பிடிபட்டுறாங்க துரோணர்கள் 100 பேரும் அந்த பக்கத்தில் வந்து, அதனால் மீட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்தியாவும் அப்படித்தான், நம்ம ஒன்றுபட்டவர்களாகத்தான் அங்கே இருக்கணுமே ஒழிய அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு RSS சொன்னதாக பின்னாடி congress தலைவர்களே அதை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. அன்றைக்கி அப்படி தான் இருந்தது. பிந்தின காலகட்டத்தில் RSS முகம் மாறுகிறது, அதுக்கேற்ப congress அதனுடைய முகத்தை மாறுகிறது. இன்றைக்கி காலப்போக்கில் அரசியல் இங்கே வந்து நிற்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளவு விலை கொடுத்து வாங்கப்பட்ட இந்த சுதந்திர இந்தியா இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்குறோம். அந்த காலகட்டத்தில் சுதந்திரத்தில் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தென்னாட்டில் வந்து ஒரு களமாடிக்கிட்டு இருந்தவர் பெரியார், EV Ramasamy Naicker அப்படிங்கிற பெரியார். அதற்கு விடுதலை கழக அந்த இயக்கத்தை சேர்ந்த திராவிட கழக இயக்கத்தை சேர்ந்த தோழர்கள் சொல்லக்கூடியது வந்து, ஒரு முதலாளியிடமிருந்து இன்னொரு முதலாளியிடம் கைமாறுகிறது, அதுதான் சுதந்திரம். அதனால் பெரியார் அதை எதிர்த்தார். நாங்கள் கேட்டோம், அது ஒரு முதலாளிகிட்டேருந்து இன்னொரு முதலாளிகிட்ட கைமாறி இருக்கிறது என்றால், அப்போ அந்த முதலாளிகிட்ட கைமாறின சுதந்திர இந்தியாவில் எதற்கு ஆட்சியில் பங்கெடுத்துக்கணும் இந்த திராவிட கட்சிகள் இது வரைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அன்றைக்கி சொன்னவர் என்ன சொல்கிறாரு உங்களுக்கு, EV Ramasamy Naicker, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கப் போகிறது என்பதை அறிகிறோம். மகாகணம் பொருந்திய பிரிட்டிஷ் ராணியார் அவர்களுக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க போவதாய் நாங்கள் அறிகிறோம். அப்படி எதுவும் கொடுத்து விடாதீர்கள். அப்படியே கொடுப்பதாக இருந்தாலும் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் கொடுத்துடாதீங்க, உங்களின் கீழாகவே நாங்கள் இருக்கிறோம். அது ஒரு முதலாளியினுடைய ஆட்சி, இன்னொரு பண்ணையார், அதாவது ஜமீன்தார், இன்னொரு பண்ணையார், இன்னொரு ஆதிக்கம், இப்போ ஏதோ ஒரு பேர் வச்சுக்கலாம். அந்த பிரிட்டிஷுங்கிற முதலாளிகிட்ட இருந்துட்டு தமிழ் இந்தியாவை சேர்ந்த முதலாளிகிட்ட கைமாறக்கூடியது சுதந்திரம், அதனால் நாங்கள் புறக்கணிக்கிறோம் சொல்கிற பெரியார் ஏன் பிரிட்டிஷ் முதலாளிகிட்டே சுதந்திரம் நாங்கள் உங்ககிட்டயே இருந்துறோம்னு ஏன் சொல்கிறாரு? ஒட்டுமொத்தமாக எதிர்க்கணும் இல்லை, முரண்பாடு வருகிறதா இல்லையாங்க? ஈவே ராமசாமி நாயக்கர் இதை தான் சொல்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஜீவானந்தம் தோழர் ஜீவா அவர்கள் வந்து முரண்பாடின் மொத்தம் உருவம் ஈவே ராமசாமி நாயக்கர். நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு. இப்போ அப்படி இந்த சுதந்திரத்தில் அப்படிதான் சொல்கிறாரு. சுதந்திரம் வந்து கிடைச்சிடக்கூடாது இந்தியாவுக்கு, கடிதம் எழுதுறாரு. அப்படியே நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துறாதீங்க அப்படி. அதுக்கு இந்த தோழர்கள் சொல்லக்கூடிய, கருஞ்சட்டை தோழர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்றால், அது ஒரு பார்ப்பன ஆதிக்க தலைமையிலிருந்து அது ஒரு ஆரியம் அல்லது அது ஒரு முதலாளித்துவம், அது ஒரு முதலாளி பிரிட்டிஷ்ங்கிற முதலாளிகிட்ட இருந்து இன்னொரு முதலாளி கும்பல்கிட்ட வந்து கைமாறி இருக்கிறது. இது மக்களுக்கான சுதந்திரம் அல்ல அப்படின்னு தான் பெரியார் சொன்னார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் பெரியார் என்ன சொல்றாரு, அப்படியே விடுதலை நீங்கள் கொடுப்பதா இருந்தாலும் தமிழ்நாடு உங்ககிட்டயே இருந்துக்கிட்டு நீங்களே வச்சுக்கிட்டு உங்கள் கீழே நாங்கள் இருக்கிறோம்னு ஏன் சொல்லணும்? அந்த முதலாளி ஏன் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் ஏற்கணும்?
பிரிட்டிஷ் முதலாளியே இங்கே ஆண்டுகிட்டு இருக்கணும்னு ஒரு பக்கம் சொல்லிவிட்டு, இது வந்து அதுக்காக இல்லைன்னா உருட்டி பெரட்டி பேசுறதுல முதன்மையாக இருக்கிற சுதந்திர போராட்டத்தில் எந்த பங்கும் வகிக்காத இவர்கள் பின்னாடி வந்து அந்த முதலாளி கைமாற்றி விட்டுட்டு போன இந்திய முதலாளிகள் கூட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு அம்பானி அதானிகளாக வளர்ந்துருக்கிறாங்கல்ல இவங்க தரப்புல. அதை பற்றி பேசுறது யாருமே இல்லை. பேசணும். நீங்கள் ஏன் சுதந்திரத்தை புறக்கணிச்சிங்க? கேட்டால் முதலாளிகள் கைமாற்றி விட்டுருக்காங்க, அவ்வளோதான், இது வந்து மக்களுக்கான விடுதலை இல்லைன்னு சொன்னீங்க. கைமாற்றி விட்ட அந்த முதலாளிகளோடு இங்கே இருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகள் கூட்டு சேர்ந்து கொண்டு அங்கே வைத்து பெரும் முதலாளிகளாக இன்னைக்கு மாறி இருக்கிறப்ப அதை பற்றி இன்னொரு சுதந்திர போராட்ட குரலாக நீங்கள் குரல் கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா அப்படின்ற கேள்வி பொதுவாக வந்து இந்த இடத்துல இருக்கிறது. ஆகவே இந்த ஆகஸ்ட் 15 என்றாலே வந்து கத்தியின்றி ரத்தமின்றி அப்படின்னு ஒரு வரலாறு இங்கே வரும். முதன் முதலாக கோட்டையில் கொடியேற்றக்கூடிய அதிகாரத்தை அந்தந்த மாநில முதலமைச்சர்களே ஏற்ற வேண்டும் என்ற அதிகாரத்தை முதன் முதலாக பெற்றுக் கொடுத்தது திராவிட மாடல் ஆட்சி கலைஞர் மு. கருணாநிதி அப்படின்றீங்க. அதே அந்த ஆட்சி தான் மாநில உரிமைகளை எப்படியெல்லாம் அடகு வச்சு விட்டு கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக சர்க்காரியா கமிஷனுக்காக என்னென்னலாம் விட்டு கொடுத்ததுன்ற உள்பட பல பட்டியல் வந்து இருக்குதுங்க. அப்புறம் அதே திராவிட கட்சி தான் சுதந்திரத்தை வந்து புறக்கணிக்கிறோம், இது வந்து மக்களுக்கான சுதந்திரம் இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சுதந்திரம் இல்லை, பலதரப்புப்பட்ட மக்களுக்கான சுதந்திரம் இல்லை, ஒரு முதலாளியிடமிருந்து இந்திய முதலாளிகளிடமும் கை மாற்றப்பட்ட சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதே அந்த ஈ.வி. ராமசாமி நாயக்கர்கள் தான் பிரிட்டிஷார் காலடியில் நாங்கள் என்றும் இருக்க தயார், சுதந்திரம் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த முதலாளியை நீங்கள் ஏற்கிறீங்க பெரியார் அப்படின்னு பல காரணங்கள் இருக்கிறது. அந்த காலகட்டத்திலே வந்து முகமது அலி ஜின்னா அப்படின்றது ரெண்டு பேருக்கும் வந்து பெரியாரை வந்து சந்தித்து பேசும்போது நிலைத்தன்மை இல்லாத ஒரு கொள்கை உடையவராக இருக்கிறார் அப்படின்னு. அப்போவே தனித்தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பிரிவினை அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்தது. அவங்க குரல் கொடுத்து இருந்திருந்தால் வாய்ப்புள்ளதாக இருந்திருக்கும். அதை கெடுத்ததே ஈவே ராமசாமி நாயக்கர் தான், நிலைத்தன்மை இல்லாத ஒரு போக்காளராக இருந்தார் அப்படின்னு அவர் சுட்டி காட்டுறாரு. பின்னாடி அம்பேத்கர் அவர்கள் வந்து சந்தித்து பேசினா கூட ஒரு கொள்கையில் நிலைத்தன்மை இல்லாதவராக இருக்கிறார் அப்படின்னு தான் அவரும் சொல்றாரு. அவர் மேலே நம்பிக்கையற்றவராக தான் இருக்கிறார். ஆனாலும் இவர்கள் அம்பேத்கரை சேர்த்துக்கொண்டு பெரியார் அம்பேத்கர் பெரியார் அம்பேத்கர் அப்படின்னு இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு முகத்தை நம்ம இங்கே பார்க்க முடியுது. அதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஆகஸ்ட் 15 சுதந்திரம் என்பது இப்படியான பல பின்னணிகளை கொண்டது என்பதை நம்ம அந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நம்ம பேசுகிறோம். இது சோசியலிஸ்ட் தலைவர் டாக்டர் ராம் மனோகர் லோகியா அப்படின்றவர், அவர் பின்னாடி எழுதின அந்த the guilty man of Britishan அப்படின்ற பார்ட்டிசான் அப்படின்ற தி கில்ட்டி மேன் ஆஃப் பார்ட்டிசான்ற அந்த புத்தகத்தில் வந்து எழுதுறாரு. மகாத்மா காந்தியை தவிர மற்றவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் காங்கிரஸ்குள்ளே என்ன மாதிரி நிலைப்பாடு இருந்தது பிரிவினையை பற்றின்றப்ப. மகாத்மா காந்தியை விட மற்ற மற்ற தலைவர்கள் எல்லாம் நீண்ட கால போராட்டத்திற்கு பின் களைப்படைந்து விட்டிருந்தார்கள்.
இந்தியா சுதந்திரம் அடைவதை தனது வாழ்நாளில் கண்டுவிட விரும்பினார்கள். காந்தியின் விருப்பத்திற்கு மாறாக அவர் பிரிவினைக்கு சம்மதித்தார்கள். மற்றவர்கள்லாம் பிரிவினைக்கு சம்மதித்தார். காந்தியினுடைய விருப்பம், காந்தி வேணவே வேணாம், ஒரு 1000 வருஷம் ஒன்றாக ஒரு சகோதரர்களாக இருந்த இந்து முஸ்லீம் ஏன் இப்போ பிரிஞ்சு போகணும் அப்படின்ற ஒரு காரணத்தை வந்து வலியுறுத்தி வேணவே வேணாம்னு சொல்கிறாரு. பின்னாடி வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனைக்கு பிரிவினை தான் சிறந்த விரைவான தீர்வு என்று மவுண்ட் பேட்டன் பிரபு மற்ற தலைவர்கள்லாம் நம்ப வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு ஏற்கனவே சொன்னேன்ல, அது வந்து எழுதினது வந்து டாக்டர் ராம் மனோகர் லோகியா அவருடைய வாழ்க்கை வரலாறு அந்த புத்தகத்தில் இதை பற்றி எழுதியிருக்கிறாரு. இவ்வளோ விஷயங்கள் இதுக்குள்ளாக நடந்திருக்கிறது. அன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவசர கதியில் மிக பெரும் ஒரு லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இரு தரப்பிலும் பல லட்சம் மக்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டது, இரத்த ஆறு ஓடியது. சிந்துவிலிருந்து இந்த பக்கம் பஞ்சாப் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மனித பிணங்களாக இரு பக்கமும் மனித பிணங்களாக அங்கங்கே அப்படியே இறைந்து கிடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல புத்தகங்களில் எழுதியிருக்கிறாங்க. இதில் இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த ரத்தமின்றி யுத்தமின்றி ஒரு சுதந்திரம் என்பது சாத்தியமில்லை. அது வந்து அந்த வார்த்தைகளுக்கு பொருத்தம் இல்லாமல் தான் ரத்த ஆறுகளுக்கு மத்தியில் தான் வந்து இவ்வளவு பெரிய சுதந்திரத்தை இந்தியா பெற்றிருக்கிறது. இதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னவென்றால், உலக நாடுகள் எல்லாம் அப்பொழுது எழுதுனது என்னன்னா, இது கிழிந்த சட்டையை ஒட்டு தேய்த்து மாட்டிக்கொள்வதைப் போல இந்தியா இருக்கிறது. பல்வேறு தேசிய இனங்கள், பல்வேறு மொழி இன மக்கள், பல்வேறு பிராந்தியங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்தியா என்ற ஒரு கூட்டு இணைந்து இருக்கிறது. அதிகபட்சமாக போனால் ஒரு 6 மாதத்திற்குள்ளாக இந்தியா சிதறிவிடும், சிதறிவிடும், சிதறிவிடும் இப்படியே தான் பெணாத்திக்கிட்டு இருந்தது உலக நாடுகள், உலக எழுத்தாளர்கள், இப்படி எல்லாரும் பலரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 78வது ஆண்டை நோக்கி ஒன்றுபட்ட இந்திய மக்களாக நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த இன மொழி என்பதற்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசு உத்தரவாதம் கொடுக்கணும். அதை விட்டு ஒரே மொழி ஒரே நாடு என்று நீங்கள் இருந்தால் இன்னைக்கு 78 ஆண்டுகளுக்கு முன்பாக உலக வரலாற்று ஆசிரியர்களெல்லாம் இது ஒரு கிழிந்த சட்டை ஒன்றாக ஒட்டி தைத்து போட்டு கொண்டிருக்கிறார்கள், அதுதான் இந்தியா என்று சொன்னார்கள். அந்த நிலைக்கு திரும்ப கொண்டு போய் நீங்கள் விட்டுடக்கூடாது, இப்போ இருப்பாங்க அப்படின்றது இந்த சுதந்திர தின நாள் இதில் நம்ம வந்து மறைமுகமாக அவங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்கிறோம். பல்வேறு இன மொழி மக்களுக்கு உண்டான அந்தந்த இனத்தினுடைய இனம் மொழி என்பதை காப்பதில் ஒன்றிய அரசு உறுதியாக இருக்க வேண்டும். ஒரே மொழி ஒரே இது அப்படின்னு நீங்கள் திணிக்கிறது வந்து இது சரியாக இருக்காது அப்படின்றது இந்த நேரத்தில் சுதந்திர தின நாளில் நம்ம சொல்லிக்கிறோம். சுதந்திர தின நாள் பல உயிரிழப்பு பல வரலாற்று பின்னணிகளோடு கொண்டது தான் அப்படின்றத இந்த நேரத்தில் பதிவு பண்ணுறதுக்காக தான் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.